நேரம் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. எப்பா.
ஹை கைஸ், நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆயிடுச்சுங்க. மணி 5:33 ஆயிடுச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே ரைடு தான், ஒரு சின்னதாக ஒரு ரைடு. நான் அப்புறம் நம்ம ப்ரோ இன்னும் 2 பேர் வராங்க. ஏற்காடு தான் போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. சரி, எதுக்கு சஸ்பென்ஸாக வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே ரிவீல் பண்ணிட்டேன். வாங்க இப்போ நாம ரெடி ஆகலாம். மற்றது அவ்வளோத்தையும் நான் உங்களுக்கு கோப்ரோ வியூவில் பேசுகிறேன்.
Hi guys, good morning. நான் தான் உங்கள் மஃபா. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே உங்களுக்கு தெரியும். ரொம்ப நாள் கழித்து ஒரு ரைடு ஏற்காடு தான் போயிட்டுருக்கோம். வியூ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தேவைன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இப்படி இருக்கட்டும். கொஞ்சம் சூரியன் மாமா வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான மாதிரி மாற்றிக்கலாம். ஓகே, நம்ம 800 ரூபாய்க்கு ஃபியூல் போட்டாச்சு. நம்ம ப்ரோ வந்து நாயகன் மாதிரி மாஸ்க்லாம் போட்டு அப்படி மஜாவாக இருக்கார். போகலாம் ப்ரோ, போங்க போங்க. சூரியன் மாமா வரவில்லை. டைம் பார்த்தீங்கன்னா 6:20 ஆயிடுச்சு. அதனால் நல்ல வெளிச்சம் வந்து விட்டது. ரொம்ப நாள் பிளான் போட்டுக்கிட்டே இருந்தோங்க, ஏற்காடு போகணும். ஏற்காடுன்னு இல்லை, எங்கேயாச்சும் போகணும். லாஸ்ட்டாக கொல்லி ஹில்ஸ் போயிருந்தோம் 2 பேரும். சோலோவாக இல்லை, என் வண்டியில் தான் போயிருந்தோம். இப்போ அவர் வண்டியிலையும் போய் கொண்டிருக்கிறோம். ப்ரோ என்னாச்சு ப்ரோ? இந்த ரூட்டா? Okay okay. நம்ம காங்கேயம் சைட்லேருந்து வந்து இங்கேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்து அவினாசி ஹைவே பிடிக்க போகிறோம். ஏற்காடு ஒன் டைம் போயிருக்கேன் ஸ்கூல் டைமில் மேட்ச் விளாட்றதுக்கு. பஸ்ஸில் போனாங்க ஃபஸ்ட் டைம். அது ஹில்ஸு, சரியான கூட்டம். அதுக்கடுத்து ரீசெண்டாக ஒன் டைம் பைக்கில் போயிருக்கேன் சோலோவாக. அப்போது நம்ம மோட்டோ லாகிங்லாம் பண்ணலை. என்ன ப்ரோ ரேஸ் போடலாமா? ரேஸ் போடலாமா? உங்கள் வண்டி 350 போவோம். ஏ ப்ரோ பார் மாதம் வராருங்க. ஓ முன்னாடி கையெல்லாம் உரத்துட்டுங்க. இன்னைக்கு என்ன டே? நம்ம வண்டி எடுத்து 2வது வருஷம் கம்ப்ளீட் ஆன சேம் டே. இதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் டே இருந்துச்சு, பட் அது முடிந்து விட்டது. இனி அந்த டேக்கு இம்பார்ட்டன்ட் தேவையில்லை. இனி நம்ம இந்த டேக்கு இம்பார்ட்டன்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம இன்னொரு ப்ரோக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ப்ரோ ஃபேஸ் இப்போ உங்களுக்கு தெரியும், எப்படி எப்படி கரெக்டாக தெரியும். ஹாய் சொல்லிடுங்க ப்ரோ, ஏதாச்சும் சொல்லணுமா?
Hi hi hi. Stay safe, stay.
அதுக்கு நம்ம ஹோம்லேயே தான் இருக்கணும். எல்லாரும் காரை விட்டு வெளியில் வந்தோடனே ஃபோனை தாங்க எடுத்து ஸ்டோரி தாங்க போடுறாங்க.
ஸ்டோரியில தான் நம்ம இதே இருக்கு.
லைஃபே இருக்குது. அப்படியே வீஸ்ட்ரோம் வந்துச்சுன்னா அப்படியே இங்கே வந்து நிற்கும். அப்படியே ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. ஓகே, நம்ம ப்ரோ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. ஓகே, நம்ம அப்படியே கிளம்ப வேண்டிதான். ஃபஸ்ட்டு ஹண்டர், அதுக்கப்புறம் வீஸ்ட்ரோம், ஃபைனலாக எம்டி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 350, இது 250, இது 150. சின்ன பையங்க நம்ம சோலோவாக போகிறதுன்றது பா செம. இன்னும் ஒரு 2-3 பேர் இருந்தாங்கன்னா மஜாவாக இருக்கும். உழவன் மெஸ் அப்படி ஆளுக்கு ஒரு டீ காப்பி குடிச்சிட்டு நம்ம அப்படி ரைடை கன்டினியூ பண்ண வேண்டியதான். டைம் பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? 8 மணி ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு எப்படி போனாலும் ஒரு ரைடுக்கு டைம் ஆயிடுதுங்க. இது இங்கேருந்து சேலம் போகிற ஹைவே, அங்கே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஓகே ஓகே, டீயை குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டு தான் ஹைவே. கூகுள் மாதாஜி தாங்க, ஐயோ சம்பவம் பண்ணுறாங்க. ஏன்டா என்ன சுற்றி இந்த பக்கம் போக விட்ற, வேறு ரூட்டில் காட்டுறான். கூகுள் மாதாஜி நம்பவே கூடாது. வீஸ்ட்ரோம் பறந்துட்டாரு, நம்ம அப்படி ஸ்லோவாகவே போகிறோம். ஏற்காடில் என்னென்ன பிளேஸ் இருக்குது என்று தெரியவில்லை. அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓ, சம்பவம் சம்பவம்னு சொல்கிறாங்க. ஐயோ ஐயோ, எப்பண்டா இது நேரம் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. எப்பா, நம்ம ரைடு போகும்போதெல்லாம் ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் மாட்டிடுது நமக்கு. ஃபைனலாக நம்மளே கண்டென்ட் ஆகிடக்கூடாதுங்க. அம்மா ஏய், ஏங்க நீங்கள்? நம்ம அப்படியே வண்டியை சேஞ்ச் பண்ணியாச்சு.
போங்க. நம்ம ஹண்டர் எடுத்திருக்கோம். இந்த வியூ எப்படி பார்க்க செமையாக இருக்குது. ஸ்டார்டிங் பிக்கப்பே ஒரு வண்டி வேறு லெவல். டுவல் ஏபிஎஸ்ங்க. அப்பா ஓட்டுறதுக்கே செமையாக இருக்குது. வாவ், பிக்கப்பு செமையாக இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு வண்டி ஓட்டியிருக்கேன். அதான் அந்தந்த வண்டிக்கு அந்தந்த வேல்யூ. பா அப்படி பீஸ்ஃபுல்லாக உங்கள் கனவை நினைவாக்கும் ஒரு போர்டு வச்சுருக்காங்க பைக் போட்டு. 3 வே நினைக்கிறேன் இங்கே ரோடு போடுறாங்க. நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்க்ளட்சு கொஞ்சம் லூஸாக இருக்குது. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக வச்சுருந்தாரு. பா டுவெல் ஏபிஎஸ் செமங்க. நம்ம வண்டிக்கு தான் இல்லாமல் போச்சு. நம்ம எடுக்கிற டைமில் நமக்கு அந்த அளவுக்கு வெயிட் பண்ண முடியல, வேறு வழியே இல்லை, எடுத்துடுறான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. காருக்கு பின்னாடி குட்டி பாப்பாவை பாருங்க, அழகா எட்டி பார்த்துட்டு வருது. சா குட்டி பாப்பா, உங்களுக்கு தெரியுதா? அழகா பின்னாடி பார்த்துட்டு வர வண்டியெல்லாம் பேசாமல் குட்டியாகவே இருந்துக்கலாம் போலங்க. வந்து இவ்வளோ ப்ரெஷரு, இவ்வளோ டென்ஷனு, அதுக்கு தான் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். எல்லாத்தையும் மறந்து. உத்தம சோழபுரம், பேர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேலத்தில் இருக்க மக்களுக்கு பா ஆவுனா இங்கே வந்து அப்படி பீஸ்ஃபுல்லாக மஜாவாக பண்ணலாம். பாருங்கள், இங்கே ஓரத்தில் உட்காந்துருக்கிறது எல்லாமே சேலம் தான். போர் அடித்தா வண்டி எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஃபுல்லாக கூட போக தேவையில்லை, ஒரு 5 கிலோமீட்டர் அப்படி மேலே போனாலே அப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பூர் குமரன் வளைவா? திருப்பூர் குமரன் வளைவு, என்னடா இது? மேப்பில் பாருங்கள், இப்போ தான் ஹேர்பின் பெண்டே ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் டீசர் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பெருசாக தெரியல. இனிமே தான் அவசரப்பட்டு தப்பாக சொல்லிட்டேனே ஏற்காடை பார்த்து. மேப்பில் பாருங்கள், கச்ச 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 கச்சன்னு இருக்குது. வீரன் வாஞ்சிநாதன் வளைவு ஊசி, என்னடா இது? ஒவ்வொரு வளைவுக்கும் பேர் வச்சுருக்காங்க போல். அது என்னடான்னா திருப்பூர்னு இருக்குது, இது என்னடாண்டா வீரன். அடுத்து ஏதாச்சும் ஹேர்பின் பெண்டில் பார்க்கலாம் என்ன நேமு. வீரபாண்டி கட்டபொம்மன். ஓ, 20 ஹேர்பின் பெண்டு மொத்தம். நம்ம 7வது போயிட்டுருக்கோம். சரி சரி, அப்போ ஸ்டார்டிங்லாம் ஏறினது ஹேர்பினே கிடையாது.
வீரபாண்டிய கட்டபொம்மன் ஹேர்பின் பெண்டு 7வது. நம்ம இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா சேரவரையன் கோவிலுக்கு தான் கூப்பிட்டு போகிறாரு ப்ரோ. கரடியூர் வியூ பாயிண்ட்னு சொன்னாங்க, எப்படின்னு தெரியல. மேபி இதுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கு போகலாமா என்னன்னு தெரில. ஃபால்ஸ் இருக்கா இங்கே?
ஐயோ,
சூப்பருங்க.
இத்தனை பேர் அங்க போயிருக்காங்களா?
வியூ பாயிண்டா
இதெல்லாம் அன்னைக்கு போவே இல்லைடா.
எவனும் இல்லாத மாதிரி இருக்கு. வேற வழி எதுவும் இருக்கா?
ப்ரோ? இது என்ன இடம்?
இது பேரு பீங்காம்பாறை.
பீங்காம்பாறை. பீங்காம்பாறை.
ஏங்க இது கேமரா எடுக்கணும்.
அதில் சுத்தமாக சார்ஜே இல்லை.
எல்லா யூடியூப்ல சொல்லிட்டு வாங்க.
எல்லாத்தையும் இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு.
கோபுரம் சார்ஜ் இல்லை.
ஏய், இந்த வீடியோ எடுத்தே இல்லையா அப்ப போறது?
ஆமாம், அது அபுபாய் போகிறது ரெக்கார்ட் ஆகாமல் இருக்குமா?
அங்கதான் நீ வடிவேல் மாதிரி எல்லாம் போட்டு விட்டுருக்க அந்த டைம்ல. ஒருத்தர் ஒண்ணு கடிச்சிட்டு இருக்காரு, அது எடுக்காது.
ஒருத்தனா ரெண்டு பேரா எல்லாரும் அடிக்கிறாங்க.
எல்லாரும் அடிக்கிறாங்க.
இதான் பீங்காம்பாறை பாருங்க கைஸ்.
சூப்பர்
பீங்கானை உடச்சி போட்டுட்டு பீங்காம்பாறைன்றாங்க. இங்கே வந்து சரக்கு அடிச்சுட்டு பீங்கானை உடச்சிட்டு.
பாட்டில் அபு பாட்டிலரா.
என்ன உடத்துல
ஏய், நிறைய பாட்டில் இருக்கு.
ப்ரோ இதில் வீஸ்ட்ரோம் எடுத்துகிட்டு வரலாம்ல?
வா வா, உங்களுக்கு எடுத்துட்டு
அப்படியே கோயம்புத்தூர் போயிடலாம்.
ஷார்ட் கட் ஒண்ணு இருக்கு. கீழே கேட்டுக்கிறியா?
ஆமாம், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். அப்படி போனால் போய்கிட்டே இருக்கும் போல ப்ரோ.
அதான் ப்ரோ, நாங்க போயிட்டு கடைசியா பாக்க.
அதான் லாஸ்டா.
அது போகலாம், நீங்க நினைச்சா போகலாம்.
எங்கே நினைங்க பாப்போம்.
நான் நினைக்கிறேன்.
தந்தூரி டீ, தந்தூரி டீ குடிக்கலாங்களா? தந்தூரி டீ ஆளுக்கு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கு. தந்தூரி டீ எப்படி மேக்கிங் பண்ணுறாங்கன்னு பாருங்க கைஸ். இதில் சட்டியை போட்டு நல்லா சூடு காட்டுறாங்க. அதை தொடச்சிட்டு பாருங்க, அப்படியே ஆட்டோமேட்டிக்காக மேலே பொங்கிட்டு வருது. அப்பா
போட்டான்னு கேட்டவனே தராங்க.
சின்னதாக ஒரு ஆஃப் ரோடிங் செக்ஷன் இங்கே இருக்குது. அப்படி நல்லா சின்ன ஆஃப் ரோடிங் தான், அந்த அளவுக்குலாம் இல்லை. சும்மா ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்குங்க. இதுதான் ஆஃப் ரோடிங் செக்ஷன். அக்கா விட்றாதீங்கக்கா, விட்டாங்கன்னா நேராக வந்து விட்டுருவாங்க. குட்டி குட்டி ஆஃப் ரோடிங். ஏ வீஸ்ட்ரோ மாசா போகிறாரு. ஹண்டருங்க போங்க போங்க ப்ரோ, போங்க ப்ரோ. ஏ அப்பா பின்னாடி ஸ்கிட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம அப்படி இந்த பீங்கான் பாறையை விட்டு நம்ம விடை பெறுகிறோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரடி ஊருக்கு தாங்க போயிட்டுருக்கோம். என்னது கரடி ஊரா? கரடியூர் வியூ பாயிண்ட்னு ஒன்று இருக்கான், அங்கே தான் போயிட்டுருக்கோம். கரடிலாம் இருக்குமான்னு தெரியல. அது என்னடான்னா இப்போ போன ஒரு சின்ன வியூ பாயிண்ட் மாதிரி இருந்துச்சு, கண்ணாடி பாறை. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சரக்கு பாட்டலாக உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ என்னடான்னா Karadiyur view point. Yercaud one day okay, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஆனால் கரடியூர் வர வியூ வந்து செமையாக இருக்குங்க. ரெண்டு சைடும் ஃபுல் மரம். கரடி கிரடி எங்கேயாச்சும் வந்துச்சுன்னா, அதாவது வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தோம்னா கரடிகளாக தெரிஞ்சால் செமையாக இருக்கும். எப்படி இருக்க போகுதுன்னு என்று தெரில. ஏற்காடு வந்தீங்கன்னா கரடியூர் வியூ பாயிண்ட் போயிருங்க. இந்த மரங்கள்லாம் இலை உதிர்ந்து பார்க்குறதுக்கே ஒரு செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு வியூ தெரியும்னு நினைக்கிறேன் பக்காவா. இங்கேருந்து ரெண்டு ரூட் இருக்குதுங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனாங்கன்னா பெங்களூருக்கு ஒரு ரூட் இருக்குது, அது வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் போய் வீடியோ பார்த்துருக்கேன். இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஆஃப் ரோடிங் நல்லாயிருக்கு. வீஸ்ட்ரோம் ப்ரோ அப்படியே எலும்பி நின்ட்டார், அட்டென்ஷன் அந்த மாதிரி. அப்பா வா, நல்ல வேளை மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், சகதியாக இருக்கும், வலிக்கு விட்டுரும் நம்ம டயரை. ஃபைனலாக வண்டியை பார்க்கிங் ஏரியாவுக்கு கொண்டு வந்தாச்சு.
கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரடி வியூ. உங்களுக்கு நான் கரடியை காட்டுறேன் பாருங்க. அங்கே ஒரு கரடி தூங்கிட்டு இருக்கா, இங்கே ஒரு கரடி தூங்கிட்டு இருக்கா. அவ்வளோதான், மேலே தான் தூங்கிட்டு இருக்கு, கீழே வரமாட்டிருக்கு.
இப்போ எத்தனை ஹெல்மெட்ரா எல்லாத்தையும் இதுவே இருக்கு.
இது வீஸ்ட்ரோமா ப்ரோ?
பிளாக் கலர் பாருங்க கைஸ், கலர் பாருங்க,
கலரை பாருங்க. அது மஞ்சள் வீரன், இது கருப்பு வீரன். ப்ரோ இந்த ரெண்டு கரடி தானா, வேற கரடி இல்லையா?
இங்க ஒருத்தர் இருக்கான் பாரு.
எங்க ப்ரோவே அசிங்கப்படுத்துறீங்களா? கரடியூர கரடியூர ஒரு கரடி கூட இல்லை. வா, எங்கேருந்து வந்தோன்னே தெரியலையே, ஒண்ணுமே இல்லை, ஃபுல்லா மழையா தான் இருக்கு. ப்ரோ ஜம்பிங்
ஜம்பிங்க்கு ஜம்பாங்க.
வா, செமையா இருக்குங்க.
ஏய் இறங்க முடியாதா? ஏய் இறங்க முடியாதா?
வா, செமையா இருக்குங்க வியூ பாயிண்ட். கரடி ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? ஏன் கண்ணுக்கு எந்த கரடியும் தெரியல. ப்ரோ ஐஃபோனில் ஜூம் போடுங்க, கரடி எதுவும் தெரியுதான்னு பார்க்கலாம்.
அவ்வளவுதான், அங்க ரெண்டு இருந்துச்சுல, அதோட சரி.
வீஸ்ட்ரோம் ஏ அப்பா பிக்கப்பு என்னயா செம்மையா இருக்குங்க. குதிரையில ஏறி உட்காந்த மாதிரி இருக்குங்க வண்டி. அப்பா கலரு மஞ்சள் வீரன், சரியான பேர் தான் வச்சிருக்காரு. பிக்கப்பு செமையா, ஸ்டார்டிங் பிக்கப்லாம் அப்பா எங்கேயோ போயிருது. வாவ், வேற லெவலுங்க. குதிரையில ஏறி உட்காந்த ஃபீல் தாங்க இருக்கு. பா செமையா இருக்கு. சுசுக்கி ஏ லா ஒரே ரோட்டி சுசுக்கி ஓட்டின அந்த ப்ளூ கலரில் வரும் பார்த்தீங்களா? பெரிய வண்டி தான். ஒரு சூப்பர் பைக்கில் உட்காந்த ஃபீல் இருக்குங்க. ஆனால் பா செமையாக போகுதுங்க பிக்கப்பு. மஞ்சள் வீரன்னா மஞ்சள் வீரன் தான். ஃபைனலாக நம்ம ஹில் ஸ்டேஷனை விட்டு கீழே இறங்கியாச்சுங்க. ஃபைனல் டச்சாக நம்ம வீஸ்ட்ரோமில் எண்ட் பண்ணிக்கலாம். பா நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது உட்கார்றதுக்கு.
நம்ம நண்பனை, காலேஜ் நண்பனை ரொம்ப நாள் கழித்து பார்க்க போகிறோம். எங்கே இருக்கான்? ஆளை காணமே. இல்லை இது யாரு?
என்ன வேற ஆள் மாதிரி இருக்கா?
இல்லை ஆமால, இல்லை நீயா?
தனியா வந்த
இல்லை இல்லை பசங்க அவங்க கிளம்பிட்டாங்க.
போயிட்டான்ல.
ஆமாம், திருப்பூர் ஏற்காடு.
எங்க எங்க போயிட்டு ஏற்கனவே சும்மா வந்தா வேற வேலையே இல்லையே உனக்கு.
ஆமாம். இல்லை இது கண்ணனா இல்லை வேற யாருமா?
என்ன
இல்லை ஆமால.
வேற ஆள் மாதிரி இருக்கா?
அப்படி எல்லாருக்கும் வினோத்துக்கு ஹாய் சொல்லு. வினோத் பார்த்துட்டு இருப்பான்.
எங்க இருக்கணும்?
ஆ இருக்கான்.
இது வீடியோ எடுத்துட்டே இருக்கியோ?
ஆ வினோத்
வினோத்துக்கு வந்தான் ஒரு தடவை. வினோத்தும் நம்ம இவனும் வந்தானுவன் இல்ல.
சம்பத்தா. பரவாயில்லங்க, சேலம் நல்லா சூப்பராக ஆகிடுச்சு. ஓகே கைஸ், டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி. நம்ம ஒரு 120 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு 7, 7:30, 8 மணிக்கெலாம் போயிடலாம். ஆல்ரெடி அவங்க 2 பேரும் முன்னாடி போயிட்டுருக்காங்க. நண்பனை பார்த்துட்டு வரனால சரி நீங்கள் போயிட்டுருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டேன். ஓகே, நம்ம இதோட வீடியோ என் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போதும் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோ கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே கைஸ், எல்லோரும் சேஃபாக இருங்க. நான் இதோட வீடியோவை என் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. Okay, bye, take care.